என் தங்கப்பிள்ளையே, இன்று என்னை கண்டால் என் பிள்ளை சாதாரணமாக நினைத்து கடந்து விடாதே. உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த நல்ல செய்தி நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய சந்தோஷத்தை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும். என்ன நடந்தாலும் சரி என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உன் அம்மா நான் சொல்கின்ற ஒரு சில விஷயங்கள், அதிலும் குறிப்பாக உனக்கு யாரேனும் உதவி செய்ய வருகிறார் என்று நான் சொல்கின்ற இந்த தகவல்கள், இது உன் கண்ணில் பட்டால் நிச்சயமாக உன் செவி கொடுத்து என் வார்த்தைகளை நீ கேட்டுவிடு. உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற இந்த இரண்டு பேரின் உதவி உன் வாழ்க்கையில் ஒரு தலைகீழ் மாற்றத்தை கொடுக்கப் போகிறது என்று இந்த வராகி உன்னிடத்தில் அத்தனை தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இவர்களின் வருகையால் நீ இந்த வாழ்க்கையில் அடையக்கூடிய நன்மைகள் ஏராளம். இத்தனை காலமும் என் பிள்ளை இழந்துவிட்டு தவித்து நின்று கொண்டிருக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வரக்கூடிய கால நேரம் கூடி வந்து விட்டது. உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக அந்த நேரத்தில் பெற்றுக்கொண்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பல நன்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எல்லோருக்கும் எளிதில் இது போன்ற விஷயங்கள் கிடைத்து விடாது. அவரவர் வேலையை அவரவர் பார்த்து கொண்டிருப்பார். ஒவ்வொரு பொழுதும் விடிவதும் ஒவ்வொரு பொழுதும் முடிவதும் ஏன்தான் என்று நினைத்து கொண்டு அந்த நாளை கடந்து செல்கின்ற பிள்ளைகள் ஏராளம். அவர்களுக்கெல்லாம் இது போன்ற செய்திகள் தெரிவது கிடையாது. அவர்கள் செவிகளுக்கு இந்த செய்திகள் நிச்சயமாக வந்து சேரப்போவதும் கிடையாது. ஆனால் உண்மையில் யாருக்கு தெய்வத்தின் அருளும் தெய்வத்திடமிருந்து அவர்களுக்கான நன்மைகளும் கிடைக்கப் போகின்றதோ அவர்களுக்கு மட்டுமே இந்த செய்திகள் அவர்கள் செவி வந்து சேரும். அப்பேற்பட்ட ஒரு குழந்தையில் நீயும் ஒரு குழந்தை என்பதனை மறந்து விடாதே. உனக்கும் நல்லது நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையிலும் நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து உன் கைகளில் கிடைக்கப் போகின்றது. உனக்கான கைகூடி வருகின்ற இந்த நேரம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு அதிரடி திருப்பத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனால்தான் அம்மா உன்னிடத்தில் மட்டுமே வந்து இந்த செய்தியினை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எல்லோருக்கும் வாழ்க்கை கொடுக்கின்ற உச்சபட்ச மகிழ்ச்சி என்ன தெரியுமா? தன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, கடைசியில் தெய்வம் ஒன்று நமக்கு துணை நிற்கிறது என்கின்ற செய்தி ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் அதுதான் அவர்களுக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற பெருமகிழ்ச்சி என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான அடுத்த கட்டத்தை உனக்கு உறுதி செய்யும். நான் இருந்து தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு அடுத்தது என்ன என்பதனை உறுதிப்படுத்தும். நல்ல நேரம் உனக்கு வாய்க்கின்ற பொழுது இந்த சூழ்நிலைகளை இந்த வராகி உன் கைகளில் நிச்சயமாக நல்லபடியாக ஒப்படைப்பாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் கண்ணீரோடும் கவலையோடும் நின்று கொண்டிருக்காமல் எந்த நேரத்திலும் உனக்கான மாற்றங்களை கொண்டு வந்து தருகின்ற இந்த வராகி எப்பொழுதும் அதை உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ நம்பினால் போதும். என்னை நம்பிய என் பிள்ளைகள் யாரும் இந்த வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரம் கிடையாது. என் பிள்ளையே, ஆயிரம் ஆயிரம் துன்பங்கள் என் குழந்தைக்கு வரத்தான் செய்திருக்கின்றது. துர்சக்திகள் சுற்றி நடமாடத்தான் செய்கின்றது. உன்னை அழிக்க பல சூழ்ச்சிகள் நடக்கத்தான் செய்கின்றது. இவை எல்லாமும் இருந்தும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்றால் அந்த நொடியிலேயே புரிந்து கொள்ள வேண்டாமா உனக்கு தெய்வத்தின் அன்பு கிடைத்திருக்கிறது என்று? உன்னை சுற்றி நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எல்லாம் நடமாடிக் கொண்டிருக்கிறது என்று அந்த நொடியில் நீ புரிந்து கொள்ளலாம். இனியும் இந்த நேரம் இந்த நொடி பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது என்பதனை சிந்திப்பதை நிறுத்திவிட்டு உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு உனக்கான நன்மைகளை எல்லாம் சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் ஒரு நொடியில் உன்னால் மாற்றிவிட முடியும். நினைக்காத விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி நான் கொடுத்து விடுவேன். எல்லாவற்றையும் ஒரு சேர பெற்றுக்கொண்டு என் பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையில் தான் நினைத்த அத்தனை மகிழ்ச்சியையும் நிலையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராகிவிட வேண்டும். எந்த நொடியிலும் மாற்றங்கள் வந்துவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை திருப்பங்களை தந்துவிடக்கூடாது. நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற வேண்டும் என்றால் அதற்கு உன்னுடைய மனதுதான் இந்த தாயின் வசம் வர வேண்டும். வராகியை நாடி வராகியே கதியென்று இருக்கின்ற என் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் நடப்பது எல்லாமும் நிச்சயமாக அவர்களை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்வதாக இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து நான் நடத்துவது எல்லாமும் உனக்கு இது நாள் வரையிலும் கொடுத்த மகிழ்ச்சியை மேலும் மேலும் உன் கைகளுள் கொண்டு வந்து கொடுப்பதாக இருக்கும். நீ எதையும் இழந்துவிடக்கூடாது. அப்படியே இத்தனை நன்மைகளையும் தாண்டி உன்னை விட்டு ஒரு விஷயம் செல்கிறது. உன் பக்கம் எந்த தவறும் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு ஒரு விஷயம் விலகுகிறது என்றால் அந்த விஷயம் எக்காரணம் கொண்டும் உனக்கானது அல்ல. அந்த விஷயத்தை பெறுவதற்கு நீ ஒருபொழுதும் முயற்சி செய்யாதே. இந்த விஷயம் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல சந்தோஷங்கள் உன்னை தேடி வரும். உன்னை விட்டு விலகியதற்கான காரணம் தெரிய வரும் பொழுது உனக்கு நிச்சயமாக மனமகிழ்ச்சி கூடி வரும். நீ நினைத்து கூட பார்த்திட முடியாத அளவிற்கு சந்தோஷத்தை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் சொல்ல வருகின்ற இந்த இரண்டு பேரினுடைய உதவி, அதாவது நான் சொல்வதில் ஒருவர் இன்னொருவரிடம் உனக்காக சொல்லி உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க போகின்றார். அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனது கொண்டவர் உன் வாழ்க்கையில் நாளை நீ சந்திக்க வேண்டியது இருக்கிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அதை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கு வாழ்க்கையில் வருகின்ற எல்லா விஷயங்களையும், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா நன்மைகளையும் நீ என்னவென்று சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துவதை என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நன்மைகள் பல இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற நேரம் எதிர்பாராத அளவிற்கு மகிழ்ச்சியும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் என் பிள்ளை கடந்து வந்த அத்தனை விஷயங்களையும் நீ மறந்துவிடு. ஆனால் அது கற்றுக் கொடுத்த பாடம் உனக்கு நினைவில் இருக்கட்டும். யார் யார் வந்தார்கள், யார் யார் உனக்கு என்னென்ன கஷ்டங்களை கொடுத்தார்கள், எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் நடத்தினார்கள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராகிவிடு. இந்த சூழ்நிலை மாற்றங்களை எல்லாம் கண்டு என் பிள்ளை பதற்றமடையாதே. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் கண்டு நீ நிச்சயமாக அதற்குரிய அத்தனை விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் போதும். இனி நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் நமக்கு எந்த சந்தர்ப்பத்தையும் கொடுக்கவில்லை என்று எண்ணி வருத்தப்படாமல் உனக்கு கிடைக்கப் போகின்ற நல்ல நேரத்தை உருவாக்கிட என் பிள்ளை நீ தயாராக இருந்து விட்டால் போதும். வராகி சொல்லக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக பலப்படுத்தும். என் பிள்ளையே, நாளைய விடியலில் அப்படி யாருடைய உதவி நமக்கு கிடைக்கும், எந்த இரண்டு பேர் நம் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வருவார்கள் என்று யோசித்து கொண்டிருக்கிறாயல்லவா? என் குழந்தையே, நாளைய விடியலானது பிரதோஷமும் சிவராத்திரியும் கூடி வருகின்ற விடியல். நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வழிபட்டு அவர்களின் அருளோடு உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி பெற வேண்டிய விடியல். நாளைய தினம் உன்னுடைய வேண்டுதல்களை பிரதோஷ நேரத்தில் நந்தி பகவானிடத்தில் என் குழந்தை நீ சொல்லிவிட்டாயானால் நாளைய இரவு சிவராத்திரியில் சிவபெருமானிடத்திலிருந்து உன்னுடைய வேண்டுதல் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்பட்டுவிடும். இது போன்ற ஒரு பேரதிர்ஷ்ட நேரம் உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கும் பொழுது என் குழந்தையை எக்காரணம் கொண்டும் இதனை தவிர்த்து விடக்கூடாது. உண்மையில் ஒரு விஷயத்தை என் குழந்தை நீ புரிந்து கொள். மற்ற தெய்வங்களை விட சிவபெருமானினுடைய அம்சம் என்ன தெரியுமா? எந்த ஒரு பக்தனும் சிவனை வணங்க வேண்டும் என்று அவரை எளிதாக தேர்ந்தெடுத்து விட முடியாது. அவர்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அந்த சிவபெருமானை காண்பது ஒன்றும் சாதாரணமான காரியம் அல்ல. சிவபெருமானை நினைக்க வேண்டும். இது என்னுடைய குழந்தை, இந்த பிள்ளை என்னை வணங்கலாம் என்று சிவபெருமான் நினைக்க வேண்டும். அப்படி அவர் நினைத்து விட்டார் என்றால் மட்டும்தான் உன்னால் அவரை தரிசனம் செய்ய முடியும். அந்த நொடிப்பொழுது என் பிள்ளை நீ புரிந்து கொள்ளலாம். சிவபெருமான் இன்று நம்மை மனதார ஏற்றுக்கொண்டார், அவர் நம்மை அவரினுடைய பிள்ளையாக நினைத்து விட்டார் என்பதனை அந்த நொடிப்பொழுதில் என் குழந்தை நீ புரிந்து கொள்ளலாம். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் பல இன்ப துன்பங்களை எல்லாம் உனக்கு கொடுக்க வருகின்ற சிவபெருமானையும் நந்தி பகவானையும் என் பிள்ளை நீ எக்காரணம் கொண்டும் நாளைய தினம் விட்டு விடாதே. நீ முடிந்த வரையிலும் முயற்சி செய்து பார். சிவனை தரிசனம் செய்ய உனக்கு நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கும். சிவபெருமானினுடைய அருள் உன் வாழ்க்கையில் நிலையாக நிலை பெற்று நிற்கும் என்பதனை என் பிள்ளையே நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்தில் நம் வாழ்க்கை மாறும் என்று ஏங்கி தவிக்கின்ற இந்த நொடிப்பொழுதில் இந்த வாழ்க்கை இந்த நேரத்தில் நமக்கு வெற்றியை கொடுக்கும் என்பது உனக்கு புரிந்துவிட்டது என்றால் இனி நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் உன் கண் முன்னால் நிச்சயமாக தெரிந்துவிடும். உன்னோடு இருந்து உன்னுடைய வெற்றியில் உனக்கு உறுதுணையாக இருக்கின்ற பலரை உனக்கு தெய்வம் அடையாளம் காண்பித்து கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை எந்த ஒரு முடிவையும் சட்டென்று எடுத்து விடுவதில்லை. எந்த ஒரு விஷயத்தையும் சட்டென்று உனக்கு காண்பித்து கொடுத்து விடுவது கிடையாது. எப்பொழுது உனக்கு நல்லது நடக்குமோ, எப்பொழுது நீ எதிர்பார்த்த வெற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப்படுமோ அந்த நேரத்தில்தான் நிச்சயமாக இவையெல்லாம் உனக்கு நடக்கும். நீ நினைத்ததை விட சிறப்பாக இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை உனக்கு காண்பித்து கொடுக்கும். உன்னோடு இருந்து உன்னுடைய வெற்றிக்கு என்ன உறுதுணையாக இருக்கின்ற உன் தாயானவள் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் வந்து சேர்க்கிறேன் என்றால் அந்த விஷயத்தை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை தவிர்க்காமல் உன்னுடைய நன்மைக்கானதாக நீ பெற்றுவிட வேண்டும். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உனக்கு வாய்ப்பாக கிடைத்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பங்களை தவற விட்டு விடாதே என் பிள்ளையே. எப்பொழுதுமே நந்தி பகவானை தொட்டு அவரிடத்தில் வேண்டுதலை சொல்லக்கூடாது. அவரிடத்திலிருந்து ஒரு அடி தொலைவில் நின்றுதான் நீ அவரிடத்தில் உன் வேண்டுதலை மெதுவாகச் சொல்ல வேண்டும். நீ எங்கிருந்து சொன்னாலுமே அவருக்கு உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக கேட்கும். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை அதை விட்டு விடாமல் உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை எல்லாம் சரியாக பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக அவரின் அன்பும் அருளும் உனக்கு கிடைக்கும். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு தெய்வம் சட்டென்று நல்ல பதிலை கொடுக்கும். பொறுமையும் நம்பிக்கையும் யாருக்கு தெய்வத்தின் மீது அதிகமாக இருக்கின்றதோ அவர்கள் தான் நினைத்ததை எல்லாம் வெகு விரைவாகவே இந்த வாழ்க்கையில் சாதித்து விடுவார்கள். உன்னோடு இருந்து நான் உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, அதிலிருந்து உன் வெற்றி உனக்கு உறுதியாக்கப்படும். உனக்கானவையெல்லாம் உன் வசமாக்கப்படும். அதனால் என் பிள்ளை, எந்த நொடிப்பொழுதிலும் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை மட்டும் தளர விட்டு விடாதே. உன்னை சுற்றி வருகின்ற நன்மைகளை எல்லாம் எக்காரணம் கொண்டும் நீ விட்டு விடாதே. என் குழந்தையே, இங்கு ஒவ்வொருவரின் மனதிலும் இருக்கின்ற விஷயங்களை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எப்பொழுதும் நினைவில் கொண்டு எந்த நொடியிலும் நீ உன் சந்தோஷத்தை உறுதி செய்ய தயாராக இருந்து விட்டால் போதும். மனமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக உறுதி செய்ய முடியும். இத்தனை நொடியிலும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்றால் அதை நினைத்து என் பிள்ளை நீ எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சி அடையத்தானே வேண்டும். உனக்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை மற்றவர்களுக்கு பரிசாக கொடு. உனக்குள் இருக்கின்ற கவலையை இந்த வராகி என்னிடத்தில் நீ பரிசாக கொடு. அம்மா நிச்சயமாக அதனை ஏற்றுக்கொண்டு உன்னை இந்த கவலையிலிருந்தும் இந்த கஷ்டத்திலிருந்தும் மீட்டெடுத்து உனக்கான நன்மைகளை எல்லாம் நான் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். பல இன்னல்களை தாண்டி பல சோதனைகளை கடந்து நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய வெற்றியானது என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும். எல்லா நேரத்திலும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் என்பதனை என் குழந்தையே நீ புரிந்து கொண்டால் போதும். மனது என்றும் நிம்மதியாக வாழ ஒரே வழி இது மட்டும்தான். தெய்வமே கதி என்று சரணடைவதும், தெய்வத்திடம்தான் நம் வாழ்க்கை இருக்கின்றது என்று நினைப்பதும், உனக்கு நடப்பதையெல்லாம் உனக்கானதாக ஏற்றுக்கொள்வதும், எதற்கும் பதற்றமடையாமல் இருப்பதும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டது, நல்ல வாழ்க்கையும் உன்னை வந்து சேர்ந்து விட்டது என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு இரு, என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.